நம்முடைய விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நானும் இன்றைக்கு தினம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். வேற எந்த தொழிலுமே எனக்கு கிடையாது. விவசாயம் தான் பிரதான தொழில். எங்களுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் மஞ்சள், வாழை, கரும்பு, பாக்கு இதுதான் நாங்கள் பயிரிட்டுக்கிறோம். அதில் விவசாய பணியில நான் ஈடுபாடு அதிகம். முழுமையாக எனக்கு விவசாயத்திலே அதிகமாக தெரியும். இன்றைய சூழ்நிலையில விவசாயம் பண்ணுவது என்பது ஒரு கடினமான தொழில் இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அனுபவ ரீதியாக நான் இருக்கின்ற காரணத்தினால் இதில் என்னென்ன கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அனைத்தும் நன்கு அறிந்தவன். இன்றைக்கு விவசாயி என்பவர் மழையும் வெயிலையும் இன்றைக்கு பொருட்படுத்தாமல் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதுதான் எங்களுடைய அரசுடைய கடமையாக இருக்கும். பிரதான திட்டம் இதுதான். மரியாதைக்குரிய நம்முடைய KP கூறுகிறார்கள், கிட்டத்தட்ட 65% பேர் விவசாயத்தை நம்பிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட விவசாய தொழில் இன்றைக்கு மீண்டும் புத்துயிர் பெற வேண்டும். அந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகள் நிச்சயமா எங்களுடைய அரசு செயல்படுத்தப்படும். இங்கே இருக்கின்ற விவசாய பிரதிநிதிகள் சொன்ன கருத்துக்கள் எங்களுடைய மனதிலே நாங்கள் பதிய வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவோம் என்று சொல்லி இங்கே வருகை தந்து பல்வேறு விவசாய அமைப்பை சேர்ந்தவர்கள் வருகை தந்து தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறீங்க. மீண்டும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மனுவா எழுதி கொடுங்க. ஏன்னா எல்லாமே நாங்கள் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு மாவட்டமா நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். அந்த மாவட்டத்தில் மனுவா கொடுங்க. அந்த மனுவில் நாங்கள் பத்திரம் வச்சிருந்து நாங்கள் ஆட்சி அமைந்த பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன பிரச்சனை, ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன பிரச்சனை என்பதெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு அதிமுக அரசு உங்களுக்கு உதவி செய்யும் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.